Hi friends, welcome back to our channel R Y RyrafiLifestyle.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ப்ரௌனி தாங்க. ஃபட்சியான ப்ரௌனி வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுவும் குக்கரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. எனக்கு முன்ன பின்ன கேக் பண்ண அனுபவம்லாம் இல்லை சிஸ்டர், நான் எப்படி பண்ணுறதுன்னு யோசிக்காமல் ஒரு முறை செஞ்சு பாருங்கங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம செஞ்சதான்னு. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இது ஆசையாக செஞ்சு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Brownie செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுக்கலாங்க. நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எந்த ஒரு கன்ஃபியூஷன் இல்லாமல் ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணிக்கலாங்க. டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணணுங்க.
ஒரு பாத்திரத்தில் சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வைக்கிற மாதிரி அந்த ஆவியெல்லாம் படுற மாதிரி மட்டும் வைங்க, தண்ணிலாம் படவே கூடாது. அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் டார்க் சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணுங்க. டார்க் சாக்லேட் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா மில்க் சாக்லேட் கூட யூஸ் பண்ணலாம், இல்லை டேரி மில்க் அந்த மாதிரி எதுனாலும் உங்களுக்கு தே உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி சாக்லேட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் சாக்லேட் சிப்ஸு கூட இருக்கும், அது கூட யூஸ் பண்ணி மெல்ட் பண்ணிக்கலாம். மெல்ட் பண்ணும் பொழுது பட்டர் சாக்லேட் எல்லாமே வந்து ரூம் டெம்பரேச்சரில் தாங்க இருக்கணும். அதாவது ஃப்ரிட்ஜில் இருந்துச்சுன்னா முன்னாடியே ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி எடுத்து வச்சு வச்சிங்கன்னா அது சீக்கிரமாகவே ரூம் டெம்பரேச்சருக்கு மாறிவிடுங்க. அதை ஒரு பக்கம் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் முட்டையை சேர்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்கள். விஸ்கு வச்சு தான் நான் பீட் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் விஸ்க் இருந்து இல்லைன்னா ஸ்பூன் கூட யூஸ் பண்ணி ஃபோக் இந்த ஸ்பூன் யூஸ் பண்ணி கூட நம்ம பீட் பண்ணலாங்க. எந்தளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு நல்லா ப்ரௌனி வந்து ஸ்பான்ச்சியாக வருங்க.
ப்ரௌனி செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போதே குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறோங்க. கேஸில் சிம்மில் வச்சுக்கோங்க. குக்கருக்குள்ளே ஸ்டாண்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணாமல் தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க, விசில் போடாதீங்க.
மைதா மாவு சலிக்கும் போதே அதோட கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு two pinch of salt two pinch of salt சேர்த்துக்கோங்க. சேர்த்தே நம்ம சலிச்சு போடும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பிஞ்சு டூ பிஞ்ச் சால்ட் எடுத்திருக்கேன், ஒரு பேக்கிங் பவுடர் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தனியாக ரூம் டெம்பரேச்சருக்கு செட் பண்ணி வச்சுருக்கிற டார்க் சாக்லேட் பட்டர் மெல்ட் பண்ண மிக்சிங்கை இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு சின்ன ரீகேப் பண்ணிக்கிறேங்க. எக்கை பீட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ளார் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம butter and dark chocolate melt பண்ணி மிக்சிங் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த டார்க் சாக்லேட் தாங்க, காம்பவுண்ட் சாக்லேட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஃபைவ் ஹண்ட்ரடே வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாங்கினேன். நீங்கள் வந்து எசன்ஸ் கடை இல்லைன்னா பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் விற்கிற கடையில் போய் வாங்கினீங்கன்னா இன்னும் கம்மியாக இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சு, ஒயிட் சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சுங்க, சாக்லேட் சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இது சேர்த்து சாப்பிட்றப்போ நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதனால் நான் ஃபஸ்ட்டு மிக்சிங்லேயே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேங்க. இதெல்லாம் குட்டி குட்டி பாக்ஸ்லேயே இருக்கும். கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வாங்கி ஆசைப்படாமல், ஏன்னா காசு கொடுத்து வாங்குறோம் இல்லையா, வேஸ்ட் பண்ணிடாமல் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸே நான் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். Brownie செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பேக்கிங் ட்ரேலாம் கடையில் விற்கிதுங்க. அது மாதிரி உங்களுக்கு வாங்க முடிஞ்சால் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை நம்ம வீட்டில் இருக்கிற பாத்திரத்துலேயே நான் ஒரு வீட்டில் சாப்பிட்ற தட்டு தாங்க எடுத்திருக்கேன். அந்த தட்டில் வந்து பேக்கிங் ஷீட்டு செட் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கேன். பட்டர் ஷீட் வாங்க முடியலைன்னு அப்படின்னா கவலைப்படாதீங்க. அதை விட பெஸ்ட் ஆப்ஷன் நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு காலேஜுக்கு கொண்டு போகிற long size note, white note, white நோட்டில் ஒயிட் பேப்பர் டூ பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெய் நல்லா தடவி, பாத்திரத்துலேயே நல்லா எண்ணெய் தடவி சுற்றி உங்களுக்கு ஏற்ற மாதிரி எப்படி பேக்கிங் பேப்பர் வைக்க முடியுமோ அந்த பாத்திரத்துக்கு தகுந்தாப்புல வைங்கங்க. இப்போ ஷீட்லாம் வாங்கணுமே, இதுக்கெலாம் அமௌண்ட் வாங்கணுமே என்ன அப்படின்னு யோசிக்காமல் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும். சுற்றி அந்த பாத்திரத்தில் மட்டும் நல்லா கவர் ஆகிற மாதிரி வச்சுட்டு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிற மிக்சிங் கலவையை வந்து ரெண்டு தடவை ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு மிக்சிங் ஊற்றிட்டு சாக்லேட் குட்டி குட்டி சாப்ஸாக கட் பண்ணி அதில் போட்டுட்டு அடுத்து மறுபடி இன்னொரு ஹாஃப் மிக்சிங்கை ஊற்றிருக்கேங்க. அதுக்கப்புறம் தான் டார்க் சாக்லேட்லாம் மேலே வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் எப்படி ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகிற மாதிரி பேப்பர்ஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி நீங்களும் பாத்திரத்தை ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வைங்க. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஒட்டிக்கிறோம் மாவு. ஸோ நல்லா பச்சியாக வராது. அதனால் நல்லா கவர் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதில் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் இதுலேயும் குட்டி குட்டி இதை வந்து முந்திரி பருப்பு கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் நல்லா சாப் பண்ணி போட்டுக்கோங்க. உங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி எந்த நட்ஸும் சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி சாக்கோ சிப்ஸ் சேர்த்துக்கலாம். சாக்லேட்டையுமே நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். லைட்டிங் சரியில்லை, அதனால் உங்களுக்கு பிளாக் பீஸாக தெரியும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதில் நான் குட்டி எனக்கு சாப்பிடும் போது கொஞ்சம் பைட்டிங் கடிக்கும்போது அது மெல்ட் ஆகும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக நான் மேலேயும் கட் பண்ணி டார்க் சாக்லேட் போட்டிருக்கேன். உள்ளே ஒரு மிக்சிங்கில் இப்போ ஹாஃப்லேயும் நான் டார்க் சாக்லேட் சேர்த்துருக்கேன், நட்ஸும் சேர்த்துருக்கேங்க. நீ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஜெம்ஸ் மிட்டாய், சாக்லேட், எனி ஐட்டம் உங்களுக்கு இது மேலே என்ன போட்டு பிடிக்குதோ, பிஸ்கட், ஒரே பிஸ்கட் பிஸ்கட்டு கூட இல்லை போடுவாங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோ அது மாதிரி இதெல்லாம் போட்டுக்கோங்க.
நம்ம ப்ரீ ஹீட் பண்ணியிருக்க குக்கரில் உள்ள ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஸ்டாண்ட் போடலை, எனக்கு பாத்திரம் கொஞ்சம் ஈவனாக இருந்தனாலையும் குக்கரும் அதுக்கேற்ற அளவு மாதிரி இருந்தனால நான் அதை சேர்த்துக்கலை. உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டு ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்து வைங்க, ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்கும், கை சுற்றும். ஸோ நல்லா துணியை கூட சுற்றி கையில் சுற்றிக்கிட்டு நம்ம செட் பண்ணுற பாத்திரத்தை நீட்டாக நல்லா வைங்க. ஆனால் வெளியே எடுத்து வச்சுட்டு கூட வைங்க. நான் ஃபஸ்ட்டு சுற்றுச்சு, அதனால் வெளியே எடுத்து வச்சுட்டு இந்த பாத்திரத்தை ஃபுல்லாக வச்சுட்டேன். ஏன்னா இந்த பாத்திரம் சமமாக இருக்கிறனால அடித்தளம், அதனால் சீக்கிரமாகவே அதில் ஒரே ஈவனாக வருங்கிறக்காக நான் மொத்தமாக வச்சுட்டேன். நான் ஸ்டாண்ட் யூஸ் பண்ணலை. வச்சுட்டு சிம் டு ஹை இடையில வச்சுருங்க. அதை நான் உங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். இப்படி மிக்சிங் பண்ணதில் வந்து ஒரு டூத் ஸ்டிக் இல்லைன்னா வந்து இந்த ஷார்ப்பான நைஃப் வச்சு ஒரு அலைன்மெண்ட்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லையா இப்படி ஒரு டேப் டபுள் டேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ பபிள்ஸ்லாம் அதிலேருந்து வெளியேறிடும். Thirty minutes or twenty five மினிட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணி பாருங்கள். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் செக் பண்ணுங்கள். நடுவில் மட்டும் கொஞ்சம் மாவாக இருந்துச்சுன்னா இன்னொரு டென் மினிட்ஸ் கழித்து செக் பண்ணுங்கள், போதும். ரொம்பலாம் ஹீட் பண்ணாதீங்க. கேக் மாதிரிலாம் ஒரு ஒன் ஹவர் ஆறு முக்கால் மணி நேரம்லாம் தேவையில்லைங்க. இந்த பார்த்தீங்களா, சிம் டு ஹைக்கு இடையில இப்படி வச்சுருக்கேன். இதுலேருந்து நான் கரெக்டாக டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், அதிகபட்சம் தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே எடுத்துருங்க. விசில் போட்டுறாதீங்க மறக்காமல். முப்பது நிமிஷம் கழிச்சு நான் எடுத்து பார்த்துருக்கேன். நான் கரெக்டாக வந்து சென்டரில் வந்து குத்தி பார்த்தேங்க. ஏன்னா வந்து அதில் தான் வந்து நிறையா மாவு மாதிரி இருக்கும். ஆனால் கரெக்டாக நான் சாக்லேட்டில் விட்டுட்டேன், அதனால தான் அதில் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு மாவும் ஒட்டலை. ஸோ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே எடுத்து வச்சுருங்க. எடுத்து ரூம் டெம்பரேச்சருக்கு மாறினதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம ஷீட்லேருந்து தனியாக எடுக்கணும், பாத்திரத்தை விட்டே தனியாக எடுக்கணும். எவ்வளோ ஃபஜ்ஜியாக வந்துருக்கு, நல்லா ப சாஃப்டாக இருக்குன்னு நான் செக் பண்ணி பார்த்தேன். எனக்கே ஒரு டவுட் ஆயிடுச்சு, நடுவில் ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கே ஓகேவான்னு. நான் நிறைய சா Dark chocolate போட்டேங்க, அதனால் அதெல்லாம் சேர்ந்து மொத்தமாக வந்ததுனால நடுவில் சென்டர் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. நல்லா பபுள்ஸ்லாம் ஏர் பபுள்ஸ்லாம் வெளியேறி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா பார்க்கவே. ரூம் டெம்பரேச்சருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மாறினதுக்கப்புறம் தாங்க நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். பாத்திரத்தில் எதுவுமே கருகலை ஒட்டலை. இது வந்து சின்ன சின்ன கேப் இருந்ததில் அந்த மாவு ஒட்டியிருக்கு, மற்றபடி அந்த பாத்திரத்தில் கூட ஒன்றுமே ஒட்டலைங்க. இந்த பேப்பர்லாம் நீட்டாக நம்ம அப்படியே ரூம் டெம்பரேச்சருக்கு அப்புறம் தாங்க எடுக்கணும். நல்லா நீட்டாக எடுத்துகிட்டு இந்த நடுவில் லைட்டாக கருகுன மாதிரி இருக்கா இல்லையா, இது என்ன பண்ணிட்டேன்னா நான் பட்டர் இருந்துச்சு, பட்டர் யூஸ் பண்ணிவிட்டு அதில் ஷீட் இருந்துச்சு இல்லையா, சரி அதையே வேஸ்ட்டு பண்ணேன்னா அது அந்த அதாங்க அந்த பேப்பர் அதை வச்சேங்க. அதில் மெல்ட்டாகி அது சூடாக சூடாக அந்த பட்டரில் உள்ள கீ பட்டர்லாம் சேர்ந்து அந்த சென்டரில் வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. மற்றபடி ரொம்ப அஃபெக்ட்லாம் ஆகலை. அப்படியே ஒரு பேப்பரில் கூட ஒன்றுமே ஒட்டாமல் நீட்டாக வந்துருச்சு. இந்த ஒரு பேப்பரில் மட்டும் தான் லைட்டாக ஒட்டிருச்சு. அதை நான் பண்ண மிஸ்டேக் என்னென்னா பட்டர் ஷீட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அதில் வச்சுட்டேங்க. நான் சாப்பாடு சமையல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தாங்க இந்த கேக்கு பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் சாப்பிடும் போது எடுத்து செக் பண்ணி பார்த்தேன். நீட்டாக சூப்பராக சாஃப்டாக வந்துச்சு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கொயர் ஷேப் ட்ரேலே செஞ்சு பார்க்கலாம், ரவுண்டு ஷேப்பில் செஞ்சு பார்க்கலாம். பெரும்பாலும் நம்ம வந்து ப்ரௌனியை ஸ்கொயர் ஷேப்பில் தான் பார்த்துருப்போம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி கட் பண்ணலாம், குட்டி பைட்டாக வேணுமா பெருசாக வேணுமா நம்ம தாங்க பார்க்கணும். நான் கட் பண்ணுறதை பார்த்துட்டு ஒரு வேளை ஹார்டாக இருக்குது போல், நமக்கு வீடியோக்கு இப்படி காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. நான் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கையில் கட் பண்ணும்போது எனக்கு எப்படி கட் பண்ணுறதுன்னு டக்குன்னு தெரியலை. ஜஸ்ட்டு அதை அப்படியே அழுத்த கொடுத்தா போதும், அப்படியே சாஃப்டாக வெட்டிடணும். ஸ்டார்டிங்லேருந்து எட்ஜ் வரைக்கும் ஒரு அழுத்தம் மட்டும் கொடுங்க. நீங்கள் கட் பண்ணுறதை வச்சு அதை நீட்டாக கட் ஆயிரும். நம்ம இப்படி கரகரன்னு இருக்கிற மாதிரி வெட்டினோன்னா அது அப்படியே குட்டி குட்டி பைட்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். நான் அந்த பதட்டத்தில் எப்படி வெட்டுறதுன்னு தெரியாமையே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். பார்த்தீங்களா, குட்டி குட்டி டார்க் சாக்லேட்லாம் போட்டிருந்தேன். அது எவ்வளோ நல்லா மெல்ட்டாகி எவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி பாக்ஸ் ஸ்கொயர் ஷேப்பாக வெட்டி நான் பாக்ஸில் வச்சுக்கிட்டேங்க. நல்லா ஃபஜ்ஜியாக வந்துருந்துச்சுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரௌன்.
ப்ரௌனிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் அளவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை அளவு கரெக்டாக கனெக்ட் பண்ணி நீங்கள் செய்யுங்க. செய்கிறதுக்கு முன்னாடி நம்மளால் செய்ய முடியாதோ அப்படின்னு நினைக்காம நம்மளாலே முடியும்னு நினச்சி செய்யுங்க. குட்டி குட்டி பைட்ஸாக வெட்டி நான் டூ பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி டென் டேஸ் வரைக்கும் மேலேயே இல்லை, டூ வீக்ஸ்க்கு அப்புறம் கூட யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த நான் செஞ்சது ஃபுல்லாக இந்த ரெண்டு பாக்ஸில் வந்துச்சுங்க எனக்கு. நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு ரஃபி லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Happy eating.